கோபத்தினுடைய கண்ட்ரோலில் நீங்கள் போயிடுறீங்க. இப்போ அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆற்றலுக்கு நீங்கள் வந்துடுறீங்க. நீங்கள் கோவப்படும் பொழுது நீங்கள் கொஞ்சம் நிதானமாக உங்களை கவனிங்க. அப்போ தான் உங்களுக்கு 3 ஸ்டேஜ் இருக்கிறது தெரியும். முதல்ல உங்களை அறியாமல் வர்ற மாதிரி தெரியும், அடுத்தாப்புல நீங்கள் கான்சியஸ் ஆகிறது தெரியும், பிறகு அதுக்கப்புறம் தான் ஆக்ஷன். இந்த 3 ஸ்டேஜ் வர்றதுனால நீங்கள் எப்போ வேணாலும் நிதானமாக நீங்கள் செயல்படலாம். கோபத்தை நிதானமாக காட்ட முடியும். உங்களுடைய மேலதிகாரியாக இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவீங்க? கோபத்தை காட்ட மாட்டீங்க. கோபத்தை காட்டாமல் உங்களால் இருந்துக்கிட முடியும். ஏன்னா அவர்கிட்ட காட்டுனீங்கன்னா உங்கள் வேலை போயிடும். இப்போ உண்மையிலேயே வந்து கோபம் வந்துன்னா அது எப்போவுமே செயலாக மாறுதுன்னு சொன்னால் அது கீழதிகாரி மேலதிகாரியெல்லாம் பார்க்காது. யாராக இருந்தாலும் உடனே நம்ம கோபத்தை காட்டி. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா வணக்கம் ஐயா. என்னுடைய கோபத்தால் பல பகைகளை சம்பாதித்து விட்டேன். கோபத்தை மட்டும் என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. என்னை மீறி தேவையற்ற வார்த்தைகளை பேசிவிடுகிறேன். இது எனக்கு பகையை உருவாக்கி விடுகிறது, விரோதத்தை உருவாக்கி விடுகிறது. இதனால் நான் நண்பர்களை இழந்து தவிக்கிறேன், உறவுகளை இழந்து தவிக்கிறேன். கோபத்தை கட்டுப்படுத்த ஏதாவது வழி கூறுங்கள் ஐயா.
இது வந்து ஜெனரலாக அந்த மாதிரி தானே இருக்குது. கோபங்கும்போது நம்மளை மீறி செயல்படுற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே இந்த கோபங்கிறத பற்றி நிறையா பேசியிருக்கிறோம். நம்ம கட்டுரைகள்லாம் இருக்குது. இந்த கவலைகள் அனைத்திற்கும் தீர்வுங்கிற புக்கில் கோபங்கிறத பற்றி கூட நம்ம ஒரு தனியாக ஒரு சாப்டர் போட்டிருக்கிறோம். அது எந்த உணர்வாக இருந்தாலும் பரவாயில்ல, அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவாக கோபத்தை கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கோபங்கிறது வந்து முதல்ல நமக்கு வரும்பொழுது அன்கான்சியஸாக வரும். நம்மளை அறியாமலே வந்த பிறகு தான் வந்ததே தெரியும். இப்போ முதல்ல வரும்பொழுது அது அன்கான்சியஸ் ஆங்கர். ஆனால் அது வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் அன்கான்சியஸாக வருது. நெக்ஸ்ட்டு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் கோபம் வந்து நமக்கு தெரிஞ்சிருது. அப்போ கோபம் முதல்ல அன்கான்சியஸாக வருது, அடுத்தாப்புல கான்சியஸாக நமக்கு வந்து தெரியுது. அப்போ அது ஒரு ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து கான்சியஸ் ஆங்கர், நம்ம கோபம் வந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது. மூணாவது ஸ்டேஜில் தான் ஆக்ஷனே வருது. அப்போ வந்து ஒரு கோபம் நம்ம நினைக்கிறோம், கோபத்தில் உடனே நம்ம சத்தம் போட்டுறோம், கோபத்தில் உடனே பிஹேவ் பண்ணிடுறோங்கிற மாதிரி அந்த கேப்பே இல்லாமல் நம்ம பிஹேவ் பண்ணிடுறோம். ஆனால் உண்மையிலேயே வந்து எல்லாமே கேப்போடு தான் இருக்குது. First stage, second stage, third stage, third ஸ்டேஜில் தான் ஆக்ஷனே வருது. நான் ஒரு இவ்வளோ ஸ்டேஜ் கடந்து தான் செயல் நடக்குது. ஆனால் நமக்கு என்ன சொன்னால் எல்லாமே கோபமும் செயலும் ஒன்றா இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. இப்போ இது வந்து நேச்சுரலாக நடக்கும், எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குது. இப்போ நீங்கள் கொஞ்சம் ஒரு தடவை நீங்கள் உங்களை அறியாமல் நடந்துடலாம், உங்களை அறியாமல் அடுத்தவங்களோட கோவப்பட்டுடலாம். இது ஒரு அனுபவத்தை அடைஞ்சிக்கிடுங்க, பரவாயில்ல. பிறகு அதுக்கப்புறம் நீங்களே வந்து நம்ம கோவப்பட்டோமே அவசரப்பட்டோமேங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கே வரும். வரும்பொழுது அடுத்த தடவை அதே மாதிரி சிமிலர் சர்க்கம்ஸ்டான்சஸில் நீங்கள் கோவப்படும் பொழுது நீங்கள் கொஞ்சம் நிதானமாக உங்களை கவனிங்க. அப்போ தான் உங்களுக்கு 3 ஸ்டேஜ் இருக்கிறது தெரியும். முதல்ல உங்களை அறியாமல் வர்ற மாதிரி தெரியும், அடுத்தாப்புல நீங்கள் கான்சியஸ் ஆகிறது தெரியும், பிறகு அதுக்கப்புறம் தான் ஆக்ஷன். இந்த 3 ஸ்டேஜ் வர்றதுனால நீங்கள் எப்போ வேணாலும் நிதானமாக நீங்கள் செயல்படலாம், கோபத்தை நிதானமாக காட்ட முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உதாரணமாக இப்போ உங்களுக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்தின ஒருத்தர் கோபத்தை ஏற்படுத்திடுறார். அந்த கோபத்தை ஏற்படுத்தினவர் வந்து உங்களுடைய சபார்டினேட்டோ அல்லது உங்களுடைய சக ஊழியராகவோ இருந்தாருன்னு சொன்னால் இம்மிடியட்டாக நீங்கள் அந்த கோபத்தை அவர் மேலே காட்டிடுவீங்க, அவர்கிட்ட திட்டிடுவீங்க. சப்போஸ் அந்த கோபத்தை ஏற்படுத்தினவர் வந்து உங்களுடைய மேலதிகாரியாக இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவீங்க? கோபத்தை காட்ட மாட்டீங்க. கோபத்தை காட்டாமல் உங்களால் இருந்துக்கிட முடியும். ஏன்னா அவர்கிட்ட காட்டுனீங்கன்னா உங்கள் வேலை போயிடும். அப்போ வந்து என்னன்னு சொன்னால் இப்போ உண்மையிலேயே வந்து கோபம் வந்துன்னா அது எப்போவுமே செயலாக மாறுதுன்னு சொன்னால் அது கீழதிகாரி மேலதிகாரியெல்லாம் பார்க்காது. யாராக இருந்தாலும் உடனே நம்ம கோபத்தை காட்டிடுவோம். அப்போ உண்மையிலேயே அப்படி காட்ட முடியலைன்னு சொன்னாலே கோபத்துக்கும் செயலுக்கும் இடையில இடைவெளி இருக்குங்கிறது தெரியுது. அதனால் எல்லா கோபத்துக்கும் இடைவெளி இருக்குது. நாம் வந்து என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் அந்த நபரை பொறுத்த அளவில் உடனே நம்ம அதை வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணிடுறோம். கோபம் சரிதாங்கிற மாதிரி நாமளே அங்கீகரித்து அதை கையில் எடுத்துக்கிடுறோம். அதனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் ஒரு தடவை கோபப்பட்டிருக்கலாம், அதனால் தப்பு இல்லை. ரெண்டாவது தடவை நீங்கள் கோபப்படும் பொழுது கொஞ்சம் சுதாரிச்சுக்கிடுங்க. நீங்கள் ஒரு செல்ஃப் கான்சியஸ்னஸ்க்கு வந்துடுங்க. ஒரு சுய அறிவோடு நீங்கள் செயல்படும் பொழுது இந்த கோபம் வந்து 2-3 ஸ்டெப்பாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால் அந்த கோபங்கிறது வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்துறதுங்கிறது தெரியும். ஏன்னா அது உங்கள் கண்ட்ரோலில் வந்துடுது. ஏன்னா கோபம் அது வரைக்கும் கோபத்தினுடைய கண்ட்ரோலில் நீங்கள் போயிடுறீங்க. இப்போ அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆற்றலுக்கு நீங்கள் வந்துடுறீங்க. எந்த இயல்பாக இருந்தாலும் சரி அது உண்மையிலே பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். இருந்து அது எவ்வளோ தான் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தினான்னு சொன்னால் அது நளினமாக மாறிடும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கூடைப்பந்துன்னுட்டு சொல்லி ஒரு விளையாட்டு இருக்குது. அந்த கூடைப்பந்தில் அந்த கூடைக்குள்ளே கொண்டு நம்ம பந்தை போடணும். அது கொஞ்சம் உயரமாக இருக்கும். நம்ம எப்படி லாவகமாக போட்டோன்னா தான் கரெக்டாக போய் அந்த கூடையில் விழும், சீட்டிங் ஆகும். இப்போ நீங்கள் எப்படின்னு சொன்னால் பெரிய பயில்வான், உங்களுக்கு நிகராக யாருமே கிடையாது, பெரிய சாம்பியன், பயங்கரமான வெயிட் லிஃப்டிங் நீங்கள். இப்போ உங்கள் பலத்தெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் அந்த பந்தை அடித்து அதை வந்து அந்த கூடைக்குள்ளே உள்ள வைக்க முடியுமானா முடியாது. அப்போ அதே நேரத்தில் என்னென்னு சொன்னால் இது ஒரு சாதாரண ஒரு பலமே இல்லாதவங்க கூட அது அந்த லாவகம் தான் முக்கியம் ஒழிய பலம் முக்கியமே இல்லை. இப்போ அதே மாதிரி வந்து என்ன சொன்னால் இங்கே கோபம் வந்து பலம் உள்ளது. அந்த பலத்தை நம்ம காட்டுற அளவுக்கு அங்கே செயல் தேவையில்லை. ஒருத்தர் வந்து நம்மளை கோபப்படுத்திட்டாருன்னு சொன்னால் உண்மையிலே அதே நேரத்தில் அந்த கோபத்தினுடைய தேவை இருக்குது, ஏதோ ஒரு வகையில் தேவைப்படுறதுனால தான் கோபம் வருது. அப்போ அதை கொஞ்சம் நளினமாக பயன்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் லாவகமாக பயன்படுத்த கற்றுக்கிடணும். அவ்வளவு. கோபத்தை எந்த அளவுக்கு காட்டலாம், எந்த அளவுக்கு காட்டக்கூடாது. ஏன்னா சில நேரங்களில் கோபம் தேவைப்படும். அதுக்காக கோபமே படக்கூடாதுன்னுட்டு சொல்லி கோபத்தை நான் ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. கோபத்தை பயன்படுத்திக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி லாவகமாக மட்டும் பயன்படுத்தணும். எந்த ஒரு மென்மையாக பயன்படுத்தணும்னு சொன்னால் எல்லாமே ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும், ஒரு நல்ல விளைவை கொடுக்கும். அதனால் கோபத்தை கூட பயன்படுத்திக்கலாம், அதை மென்மையாக பயன்படுத்திக்கிடலாம். இப்போ நம்ம கணவன் மனைவிக்கு இடையில இருக்குது. இப்போ அவங்க சமையலில் சாப்பாட்டில் உப்பை போட்டுடுறாங்க. நம்ம வாயில் வச்ச உடனே கோபம் வந்துடுது. என்ன இப்படி உப்பு போட்டுட்டியே இன்னும் சொல்லி கத்திட்டோன்னு சொன்னால் நம்ம உடம்பு உண்மையிலே அவங்க மேலே தப்பு தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம கோபப்பட்டு சொன்னதுனால என்னன்னு சொன்னால் ஒரு வகையில் உறவு முறிஞ்ச மாதிரி ஆயிடுது, ஒரு ஹட் ஆயிடுது. ஆனால் உண்மையிலே அவங்க உப்பு போட்டது தப்பு தான் சொன்னோன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்ட தான் செய்வாங்க. இப்போ நம்ம உப்பு போட்டதை சுட்டி காட்டணும். கோபம் வருது, உப்பு போட்டாங்களாங்க கோபம் வருது, அவங்களுக்கு புத்தி சொல்லணுங்கிற அவசியம் வருது. இப்போ நம்ம ஒரு நிதானமாக இருந்தோம்னு சொன்னால், இப்போ கோபம் இப்படி போட்டேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக உப்பு சூப்பர்னு நம்ம சொல்கிறோன்னு வச்சுடுங்க. அப்போ உண்மையிலே வந்து கோபத்தை தான் காட்டுறோம். ஆனால் அதை சொல்கிற விதமாக நயம்பட சொல்லும் பொழுது அவங்களும் புரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்களுக்கு நகைச்சுவையாக கூட மாறிடும். உப்பு சூப்பர்னு சொன்னோன்னா என்ன அர்த்தம்? உண்மையிலே தேவைக்கு அதிகமாக உப்பு போட்டாங்கன்னு தான் அர்த்தம். உப்பு நல்ல பாராட்டம்லாம் இல்லை, கோபத்தில் தான் சொல்கிறோம். ஆனால் சொல்கிற விதமாக சொல்லும் பொழுது இதுதான் வந்து நம்ம வந்து ஒரு ஆற்றலை கூட நளினமாக பயன்படுத்துகிறோம். அதனால் எல்லாத்தையுமே வந்து கோபம் தேவை தான். நம்ம ஒன்று சுட்டி காட்டணும், அவங்க தப்பு பண்ணதை திருத்தணும், சுட்டி காட்டணும். அதை நளினமாக சொல்லும் பொழுது அவங்களையும் பாதிக்காது, நம்மளையும் பாதிக்காது, அந்த சூழ்நிலையையும் பாதிக்காது. ஆனால் அதே நேரத்தில் சொல்ல வேண்டிய ரிசல்ட்டையும் கொண்டு வந்துடும். அப்போ பலத்தை காட்டுறதுல பிரயோஜனம் இல்லை, பலத்தை நளினமாக காட்டுறதுக்கு கற்றுக்கிடணும். அதுக்கு ஒரு நிதானம் தேவை. அந்த நிதானம் வந்து நீங்கள் முதல் தடவை உங்களை அறியாமல் நீங்கள் கத்திரலாம், கூப்பாடு போட்டுடலாம். ஃபஸ்ட் டைம் இருந்துட்டு போட்டோம், அதை நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணிடுங்க. சரி, நம்மளை அறியாமல் வந்துட்டு அப்போ நீங்கள் என்ன இருந்தாலும் அதே மாதிரி சிமிலர் சர்க்கம்ஸ்டன்ஸ் நிறையா வரும். அடுத்த சந்தர்ப்பத்தில் நம்ம கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும் சொல்லி நீங்களே ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால், நிதானம் கடைப்பிடிக்கணுங்கிற முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே அந்த முடிவு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல உபாயங்களை காட்டும். அது நிதானமாக அதை எப்படி டெலிவரி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு ஒரு சாமர்த்தியத்தை கொடுக்கும், ஒரு நளினத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் செயல் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.